தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்று நாம் ஜெபிக்கும் மாவட்டம் ஈரோடு, தொகுதி பெருந்துறை, வாக்காளர்கள் 2,37,854 பேர். நாம் ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாய் நேசிக்கிற மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவன் நீர் பரிசுத்தரும் மாறாதவரும் நல்லவரும் ஜெபத்தை கேட்டு ஜெபங்கள் எல்லாவற்றிற்கும் பதிலளிக்கிறவருமாய் இருக்கிறீர். எங்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்கிறவராய் இருக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். அப்பா, நடக்கவிருக்கிற தேர்தலை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, அப்பா, நீர் வாக்கு பண்ணின ஒன்றும் ஆண்டவரே நிறைவேறாமல் போவதில்லையே. அதே போல் ஆண்டவரே அப்பா, உம்முடைய சாயலில் படைக்கப்பட்ட ஆண்டவரே ஒவ்வொருவரும் ஆண்டவரே அப்பா, இந்த தேர்தல் பிரச்சாரங்களில் ஆண்டவரே உண்மையான காரியங்களை பேசவும், ஒவ்வொரு வாக்குறுதிகளும் காக்கப்படவும், ஆண்டவரே இந்த தேர்தல் பிரச்சாரங்கள் பாதுகாப்பாய் நடைபெறவும், ஒவ்வொரு பிரதிநிதிகளும் ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகள்லையும் ஞானமாய் செயல்படவும் தேவனாகிய கர்த்தர் கிருபை பாராட்டி ஆண்டவரே உம்முடைய கரத்தை நீட்டி தொட்டு ஆசிர்வதித்து எல்லா குறைவுகளை மாற்றி கிறிஸ்து இயேசுவுக்குள்ள மகிமையில நிறைவாக்கி உம்முடைய பரிசுத்த நாமத்தை மகிமைப்படுத்துவீராக என்று சொல்லி நாங்கள் கேட்கிறோம். உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வாக்கு எண்ணிக்கை நாளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வாக்குகள் எல்லாம் நேர்த்தியாய் பாதுகாக்கப்பட்டு ஆண்டவரே இந்த வாக்கு எண்ணிக்கை நாளில் பங்கு பெறுகிற ஒவ்வொரு நபர்களுக்கும் தேவனுடைய விசேஷித்த ஞானம் அருளப்பட்டு எந்த விதமான தொழில்நுட்ப இடையூறுகளும் ஏற்படாதபடிக்கு கர்த்தர் தாமே நேர்த்தியாய் செம்மையாய் காரியங்களை வாய்க்க பண்ணி ஆண்டவரே ஒரு நல்ல ஆட்சியை ஆண்டவரே கர்த்தர் நீர் ஏற்படுத்தி கொடுத்து உம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஆட்சியை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்து உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்துகிறதற்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த தொகுதியில் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுவதாக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். திரளான வேலை வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, என்னென்னலாம் குறைவுகள் இருக்கிறதோ அந்த குறைவுகளை எல்லாம் ஆண்டவரே உமக்கு ஏற்ற ஆட்சியாளரை கொண்டு கர்த்தர் மாற்றுவீராக என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஜனங்களுடைய வாழ்வாதாரங்கள் மேம்படுத்தப்படட்டும். ஜனங்கள் ஜீவனுள்ள தேவனை அறிந்து கொள்ள தடையாக இருக்கிற எல்லா காரியங்கள் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். கரத்தில் கொடுக்கிறோம். ஆசீர்வதிங்கப்பா, நடத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. துதியும் கனமும் மகிமையும் உமக்கு செலுத்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இணைந்து ஜெபிக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.